Hi, myself Doctor Mithun Kumar, consultant dermatologist, தோல் நோய் நிபுணர், மகாலட்சுமி ஹாஸ்பிட்டல். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் ஃபால் பற்றி பார்க்கலாம். ஸோ ஹேர் ஃபால் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சில மித்ஸ்லாம் வந்து நம்ம பிரேக் பண்ணலாம். என்கிட்ட ஏன்னா எங்ககிட்ட வர எல்லா பேஷண்ட்ஸும் சில கொஷின்ஸ் காமனாக கேட்குறாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் டெய்லியும் ஷாம்பூ போட்டு ஹேர் வாஷ் பண்ணால் டெய்லி தலை குளிச்சா முடி நிறையா கொட்டுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து நோ தான் ஆன்சர். ஏன்னா நீங்கள் டெய்லியே நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணலாம். ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலையில் இருக்க டர்ட்ஸு அப்புறம் அந்த அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகும். ஸோ டெய்லி நீங்கள் தலை குளிக்கிறதுனால உங்களுக்கு ஹேர் ஃபால் அதிகமாகாது. அதை ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேப் ஹெல்மெட்லாம் போட்டால் முடி நிறைய கொட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நோ தான். நீங்கள் கேப் ஹெல்மெட் போடுறதுனால உங்கள் ஹேர் லாஸ் அதிகமாகாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சாலோ இல்லை ஹேர் கட் பண்ணிட்டே இருந்தாலும் முடி வந்து உங்களுக்கு வேகமாக வளருமான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நீங்கள் ஹேர் கட் பண்ணுறதுனால உங்களோட ஸ்பிளிட்டன்ஸ் வேணால் நீங்கள் வந்து மறைக்கலாமே தவிர அது வந்து ஹேர் க்ரோத்துக்கு எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ணாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ஏக ஊர்பட்ட ஆயில் வந்துருச்சு. இந்த ஆயில் அந்த ஆயில். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரேபிட் பிளட் ஆயில் அது இதுன்றாங்க. எந்த ஆயிலுமே வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சியை தூண்டாது. ஸோ ஆயிலோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கால்பில் இருக்கிற ஈரத்தன்மையை வந்து உங்களுக்கு தக்க வச்சுக்கும். அது ஸ்கால்ப் வந்து ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். சரிங்களா? அது மட்டும் தான் ஆயிலோட வேலை. அது வந்து உங்களோட முடி வேரில் உள்ள போயிட்டு முடியை வந்து ஸ்டிமுலேட் பண்ணாது. So oil is just for your moisturiser. அதாவது அதோட தலையோட ஈரத்தன்மையை மெயின்டைன் பண்றதுக்காக. இப்போ எப்படி நம்ம கை காலுக்கு வந்து ஸ்கின் வந்து ட்ரையான ஆயில் அப்ளை பண்றோமோ அதே ரோல் தான் உங்களுக்கு தலையிலையுமே இருக்குமே தவிர முடியோட வளர்ச்சிக்கு அது எந்த தூண்டுதலுமே ஏற்படுத்தாது. அதனால நீங்க வந்து ஆயில் அப்ளை பண்ணால் முடி நிறையா வளரும் அப்படின்றது ஒரு மித்து தான். சரிங்களா? அதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் வந்து ஆம்பளைங்களுக்கு மட்டும் தான் வரும், லேடிஸ்க்குலாம் வராது அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. பட் அப்படி கிடையாது. ஃபீமேல்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் லாஸ் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மேல்ஸ் அப்புறம் ஃபீமேல்ஸ் தனித்தனியாக பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு வரக்கூடிய காமனான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் அண்ட் ஹார்மோனால கொட்டுறது தான். ஸோ ஜெனட்டிக் அப்படின்னா நமக்கு வந்து ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபீஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்மளோட அப்பா இல்லோட தாத்தா அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பால்னஸ் இருக்கும், மேல் பேட்டர்ன் பால்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ரொம்ப யங்கேஜ்லேயே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே தான் வந்து சொட்டை விழும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து பதினெட்டு வயசு இருபது வயசுலேயே வந்து நிறைய பாய்ஸ்க்கு வந்து நாங்கள் அந்த அந்த மாதிரி type of hormonal hair loss வந்து பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக உங்கள் டெர்மட்டாலஜிஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேர் ஃபாலை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ஹார்மோன் அண்ட் ஜெனட்டிக்னால கொட்டுறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷனால நியூட்ரிஷனல் தான் மோஸ்ட் காமன் காஸ். அதாவது சத்து குறைபாடு, விட்டமின் பி டுவெல், அயன் குறைபாடு, கால்சியம் குறைபாடு, அப்புறம் வந்து உங்களுக்கு ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ், இந்த மாதிரி விட்டமின் குறைபாடால் ஹேர் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காமன் வந்து ஃபீமேல்ஸ்க்கு தான். ஏன்னா ஃபீமேல்ஸ் ஜென்ரலாகவே வந்து ப்ராப்பரான நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்துக்க மாட்டாங்க, நான்வெஜ் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ப்ளஸ் வந்து அவங்களுக்கு மென்சுரேட் பண்ணுவாங்க. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அயன் லாஸ்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து அவங்களுக்கு ப்ளீடிங் வரதுனாலே வந்து அயன் குறைபாடு விமென்ஸ்க்கு வந்து நிறையா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் விமென்ஸ்க்கு ஜென்ரலாக ஹேர் லாஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஹீமோக்ளோபின், தைராய்டு அந்த மாதிரி தைராய்டு இருந்துச்சுனாலும் உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்கும். ப்ளஸ் கால்சியம் இதெல்லாம் இந்த மாதிரி பிளட் டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு நம்ம அந்த நியூட்ரிஷனல் ஃபேக்டரை வந்து கரெக்ட் பண்ணாலே முடி வந்து நல்லா க்ரோ ஆகும். அதுக்கேற்ற மாதிரி அயன் அதிகமாக இருக்கிற ஃபுட்லாம் நம்ம எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ், முருங்கைக்கீரை, ராகி, அப்புறம் டெய்லி கொஞ்சம் நட்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நான்வெஜ் வந்து நீங்கள் ஃபுட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அதில் எல்லாமே உங்களுக்கு எல்லா விட்டமின், அயன் எல்லாமே வந்துடும். அப்புறம் டெய்லி மில்க் எடுத்துக்கலாம். டெய்லி கண்டிப்பாக ஒரு எக்கு, அந்த மாதிரி ப்ரோட்டீன் ஃபுட்டு நீங்கள் நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா விமன்ஸ்க்கு வந்து இந்த ஹேர் ஃபால் வந்து ரிவர்சபிள் தான். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக வந்து போஸ்ட்பார்ட்டம் ஹேர் லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டெலிவரி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீமேல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் மந்த்ஸில் முடி ஃபுல்லாகவே நிறைய கொட்டும். அதை நினச்சி நீங்கள் வரி பண்ண வேணாம். அந்த மாதிரி விழுற முடி எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் கிராஜுவலாக வளர்ந்துரும். ப்ளஸ் நீங்கள் கொஞ்சம் சப்ளிமெண்ட்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இது இல்லாமல் ஃபீமேல்ஸ்க்கு இன்னொரு காமனான காஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து பிசிஓடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ். அதாவது கரு முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நீர் கட்டிகள் மாதிரி வரும். இந்த கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் ஆண்ட்ரோஜனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்கள் பாடியில் வந்து ஆண்ட்ரோஜன்ஸ் அப்படின்ற ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம் வரும். இது வந்து உங்களோட கருமுட்டையை மட்டும் இல்லாமல் ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா முகப்பரு, அதாவது ஆக்னி அந்த மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து ட்ரிகர் பண்ணும். அதாவது ஹார்மோனல் ஆக்னி அப்படின்னு சொல்லுவாங்க. தலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் லாஸ் காஸ் பண்ணும். இது வந்து ஒரு ஹார்மோனல் ரீசன். அதாவது ஹேர் லாஸ்க்கு வந்து ஒரு பிசிஓடின்றது ஒரு காமனான காஸ் இப்போ நாங்கள் பார்க்குறது. அப்படி இருக்கிறப்ப நம்ம பிசிஓடியை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணோம்னா உங்களுக்கு அந்த ஹேர் லாஸ் வந்து மறுபடியும் ரீக்ரோத் ஆகும். ஸோ இதுவுமே விமன்ஸ்க்கு வந்து நீங்கள் இப்போ காமனாக தெரிஞ்சுக்க வேண்டியது. மேல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா mostly it is hormonal and genetic. So அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினாக்சிடில், அப்புறம் பிஆர்பி, ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன், ப்ளஸ் வந்து நம்ம ஹார்மோன்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா ஹார்மோன் டேப்லெட்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ராப்பரான லைஃப் ஸ்டைல் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது டெய்லி வந்து வாட்டர் இன்டேக் அடிக்குவேட்டாக வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் வந்து நீங்கள் வாட்டர் இன்டேக் எடுத்துக்கணும். ப்ராப்பரான ஸ்லீப், ஒழுங்காக தூக்கம் இல்லாமல் ஸ்லீப் டெப்ரிவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மன அழுத்தம் இல்லை நீங்கள் வந்து இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து நிறையா ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ லேட் நைட் வரைக்கும் நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுறது, ப்ராப்பராக டைமுக்கு தூங்காமல் இருக்கிறது, இதுவுமே வந்து ட்ரிகர் பண்ணும். இதுவுமே ஒரு ஸ்ட்ரெஸ் க்ரியேட் பண்ணும். அது இல்லாமல் ஒர்க் ஸ்ட்ரெஸ், ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸும் வந்து இதெல்லாம் வந்து என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுவுமே வந்து உங்களுக்கு ஹேர் ஃபாலை வந்து ட்ரிகர் பண்ணும். ஸோ இதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ப்ராப்பரான நியூட்ரிஷன், ப்ராப்பரான ஸ்லீப், ப்ராப்பரான வாட்டர் இன்டேக், டைமுக்கு நீங்கள் சாப்பிட்றது, அப்புறம் பேலன்ஸ்டு டயட், அதாவது ப்ரோட்டீன், ஃபேட்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாத்துக்குமே ஈக்குவலான போர்ஷனில் நீங்கள் எடுத்துக்கணும். ப்ளஸ் ப்ரோட்டீன் வந்து கொஞ்சம் நீங்கள் அதிகமாக இன்டேக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி ப்ளஸ் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஹேர் ஃபாலை நம்ம வந்து ஈஸியாக ட்ரீட் பண்ணலாம். Thank you.